Opinion Tamil பார்வையாளர்களுக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் யாசிர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வயநாட்டு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க சொல்லி rahul gandhi அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே வந்தாரு. அதன் அடிப்படையில் modi அவர்கள் இன்று வயநாட்டை பார்வையிட போயிருக்காரு. ஆனா modi அவர்கள் போகும்போதே வயநாட்டை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாஜக அரசு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி rahul gandhi யா இருக்கட்டும், அதே போல பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து வயநாட்டை போய் பார்வையிட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திச்சாங்க. அப்ப rahul gandhi அவர்கள் அந்த பிரஸ் மீட்டை கூட்டியே இதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வச்சாரு. வெறுமன கோரிக்கையாக இல்லாம பார்லிமெண்ட்டுக்குமே போய் பார்லிமெண்ட்லயுமே தேசிய பேரிடராக இதை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சாரு. அப்ப பிரதமர் modi அவர்கள் அப்போதே வயநாட்டுக்கு போயிருக்க வேண்டும். ஆனா அப்போதான் போல, சரி இப்பயாவது போறாரே, இப்ப போய் அதை பார்வையிட்டா அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்பை பார்த்தாவது தேசிய பேரிடராக இவர் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையில் தான் இன்றைக்கு காலையில் கூட rahul gandhi அவர்கள் என்ன ட்வீட் போட்டார் அப்படின்னா, modi அவர்கள் இந்த டிசிஷனை நீங்க எடுத்திருக்கிறீங்க வயநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி, அதை நான் ரொம்ப வரவேற்கிறேன், நல்ல டிசிஷன். நீங்க போய் அந்த மக்களை பார்ப்பீங்க, பார்க்கும்போது அதை பாதிப்பை பார்க்கும்போது நீங்களே தேசிய பேரிடராக அதை அறிவிப்பீங்க, அந்த அளவுக்கு அந்த மக்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டை போட்டாருங்க. இப்போ ட்விட்டை போட்டு கொஞ்ச மணி நேரத்திலேயே modi அவர்கள் வயநாட்டுக்கு போறாங்க. அவர் போகும்போதே வயநாட்டை தேசிய பேரிடராக எங்களால் அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு அறிவிக்கிறாங்க. இதற்கு அறிவிக்கும் போது அவங்க என்ன சுட்டிக்காட்டி அறிவிக்கிறாங்க அப்படின்னா, கடந்த 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஒன்றிய ஆட்சியில அப்ப வந்து congress ஆட்சி இருந்தாங்க. அப்ப உள்துறை அமைச்சராக இருந்த முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் இவர் தேசிய பேரிடராக அறிவிக்க ஒன்றிய அரசு கிட்ட எந்த விதியுமே இல்ல, மாநில அரசு தான் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியதை குறிப்பிட்டு சுட்டிக்காட்டி மன்மோகன் சிங் ஆட்சியிலேயே இப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க எதற்கு பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை modi அவர்கள் போய் இறங்கும் போதே அந்த அறிவிப்பை வெளியிடுறாங்க. அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், மன்மோகன் சிங் அரசு சொன்ன எல்லா விஷயத்தையுமே நீங்க கடைபிடிக்கிறீங்களா? 2013ல மன்மோகன் சிங் அரசு தான் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை பண்ணாங்க. அதுல வக்பு வாரியத்துக்கு கூடுதலான அதிகாரங்கள் தான் கொடுத்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, வக்பு வாரியத்தை ஒழிச்சு கட்டும் விதமாக அந்த அதிகாரத்தை பறிக்கக்கூடிய வகையில சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்கிறீங்க. ஏன் இதே modi அவர்கள் மன்மோகன் சிங்க தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னாரு, மன்மோகன் சிங் முஸ்லிம்களுக்கு எல்லா தேசிய வளங்களையுமே பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார் என்று பொய்யை பரப்புன அதே வாய் இன்றைக்கு என்ன சொல்கிறது, மன்மோகன் சிங் அரசே வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோடிட்டு கேக்குறாங்க. அப்ப இவங்களுடைய இரட்டை நாக்கு என்பது இங்க அம்பலப்பட்டு போயிருக்கு. நமக்கெல்லாம் தெரியும், திண்டுக்கல்ல ஒரு பிரியாணி கடை, அந்த பிரியாணி கடையோட ஓனர் அவர் தன்னுடைய கை காசை செலவு பண்ணி மொய் விருந்து அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்றாரு. எதற்காக அப்படின்னா, வயநாட்டுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த விருந்தை கொடுக்கும் போது அந்த விருந்து இலைக்கீழ ஏதாவது காசு வச்சாங்கன்னா அதை வந்து வசூல் பண்ணி அந்த மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற நல்லெண்ணத்துலதான். அப்ப தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி பிரியாணி எல்லா மக்களுக்கும் போடுறாருல. அப்ப பிரியாணியை சாப்பிட நினைப்பவர்கள் வெறும் பிரியாணியை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடலாம். ஆனா மனசாட்சி உறுத்தலின்படி எல்லோருமே அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாயாவது அந்த இலைக்கீழ வச்சுட்டு போவாங்க. ஆனா அது கூட இந்த modi அவர்கள் செய்யல அப்படின்றதுதான் யதார்த்த உண்மையா இருக்கா. பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருணை உள்ளம் கூட modi அவர்களுக்கு இல்ல. கல்லஞ்சம் படைத்தவரா ஒருவராக மட்டும்தான் ஒருத்தர் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கும் போது ஒரு நிதியை அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது உனக்கு நிதியெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கும் போதே சொல்லக்கூடிய ஒரு எண்ணம், அந்த குறுகிய மனப்பான்மை என்பது கல்லஞ்சம் உடையவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இதே தமிழ்நாட்டுல நிர்மலா சீதாராமன் இதே போலதான் வருவதற்கு முன்பே தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாதுன்னாரு. மக்களை தூத்துக்குடியில போய் பார்க்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களுக்கு நிதி எப்ப கொடுப்பேன்னு சொல்லி கேட்கும் போது கூட அதெல்லாம் நிதியெல்லாம் தர முடியாது, அதை மாநில அரசு கிட்ட போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சொன்ன அந்த கட்சி தான் அந்த பாஜக. அப்ப இந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனநிலையை பற்றி அவங்க சிந்திக்கவே மாட்டாங்க அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய உதாரணமா இருக்கு. இப்படியாக அறிவிப்பை வெளியிட்டு modi அவர்கள் எதற்காக வயநாடு போனோம்? வயநாடு நீங்கள் வருகை புரிவதற்கான மெயின் காரணமே rahul gandhi என்ன சொல்றாரு, அதை பார்த்தாவது தேசிய பேரிடரா அறிவிப்பீங்க, நிதி கொடுப்பீங்க அப்படின்றக்காண்டிதான். நான் நிதியே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவித்த பிறகு நீங்க எதுக்கு நான் வயநாடுக்கு போகணும்? நீங்க வயநாட்டுக்கு போவதால் கேரள மாநில அரசுக்கு தான் செலவு அதிகம். ஏன் அப்படின்னா இவர் வயநாட்டுல பொறுத்த வரைக்கும் இவர் எங்க போய் இறங்குறாரு அப்படின்னா கண்ணூர் ஏர்போர்ட்ல போய் இறங்குறாரு. அங்க இருந்து ஏர்போர்ட்ஸ் உடைய ஹெலிகாப்டர் மூலமாக கல்பட்டா அப்படின்ற பகுதிக்கு போறாரு. ஏர்போர்ட்ஸ் உடைய செலவு யார் கொடுக்கறது? ஏர்போர்ட்ஸ் உடைய செலவு பாத்தீங்கன்னா ஏற்கனவே கேரளாவுல வெள்ளம் வந்த போது ஏர்போர்ட்ஸ் உடைய விமானங்களை பயன்படுத்தியதற்காக நீங்க வந்து வாடகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட அந்த கேரளா மாநிலத்திலுமே வாடகையை வசூல் பண்ணவர் தான் அப்போது ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன். அப்போ இந்த ஏர்போர்ட்ஸுக்கும் நாம தான் காசு கொடுக்கணுமா? சரி, இவர் வந்து கல்பட்டா பகுதியிலிருந்து சூரல்மலை பகுதிக்கு கார் வழியா போறாரு. அப்ப இவர் கார் வழியா போகும்போது இவர் கூட பந்தோபஸ்துக்கு வரக்கூடிய ஆட்கள், அப்ப இவருக்கு கார்ல போகக்கூடிய அந்த பெட்ரோல் செலவு, அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து இவருக்கு ஏற்பாடு செய்யணும், பாதுகாப்பு ஏற்பாடு, அந்த செலவு உள்ளிட்ட எல்லா செலவுகளையுமே கேரளா மாநில அரசு தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இவர் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்ப்பாரு, ரிவ்யூ மீட்டிங் நடத்துவாங்க, இவர் தங்குறது ஹோட்டல்ல போய் தங்குவாரு. இதுக்கு அத்தனை செலவையுமே இன்னைக்கு கேரளா மாநில அரசு தான் செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த ஹோட்டல் சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா 2023ஆம் ஆண்டு கர்நாடகால ஒரு டைகர் ரிசர்வ் பார்க்குக்கு modi அவர்கள் போறாரு. அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாள் செலவு மட்டும் 6.33 கோடி ரூபாய் ஆகுது. இதுல இவர் ரேடிசன் ப்ளூல ஹோட்டல்ல போய் தங்குறாரு மைசூர்ல. அந்த ரேடிசன் ப்ளூ ஹோட்டல்ல ஒரு நாள் இவர் தங்குனதுக்கு 80 லட்சம் ரூபாய் பில் வந்து போடப்படுது. இந்த 80 லட்சம் ரூபாயும் மாநில அரசு தான் கட்ட வேண்டும் என்று ஒன்றிய அரசு நிர்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க இன்றைக்கு வரைக்கும். அந்த ஹோட்டல் இதுக்காகவே லீகல் நோட்டீஸ் அனுப்பி நீங்க கட்டுறீங்களா இல்ல வந்து நான் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கவா அப்படின்னு சொல்லி மாநில அரசையே விரட்டக்கூடிய சூழ்நிலை எழுவது. அதாவது இவர் ஒரு இடத்திற்கு போவதால் ஒரு ஹோட்டல் செலவு ஒரு நாள் தங்குவது கூட 80 லட்சம் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு தான் விவேகானந்தர் பாறைக்கு வந்தாரு. விவேகானந்தர் பாறைக்கு வரும்போது இவர் 2 நாள் அங்க தங்கியிருந்தார்ல, அந்த தங்குவதற்கான செலவு, அவருக்கு உணவு செலவு, அவர் கூட வந்த பாதுகாப்பு அதிகாரிகளுக்கான தங்குவதற்கான வசதி, அவர்களுக்கான உணவு செலவு உள்ளிட்ட அத்தனை பாதுகாப்பு செலவு உள்பட எல்லா செலவையுமே முதலமைச்சராக இருக்கக்கூடிய mk stalin அவர்கள் தான் செஞ்சாரு. அப்ப பிரதமர் modi அவர்கள் ஒரு மாநிலத்துக்கு வருகிறார் அப்படின்னா அத்தனை செலவையுமே மாநில அரசு செய்யணும் தான் ரூல்ஸ் இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில நீங்க மாநிலத்துக்கு வர்றீங்க அப்படின்னா, அதுவும் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு வர்றீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நிதியை அறிவிச்சுட்டாவது வரலாம், அல்லது பார்வையிட்ட பிறகாவது இவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கே ஒரு என்டிஆர்எஃப் ஃபண்ட்லயாவது நிதியை அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பையாவது பண்ணலாம். ஆனால் போகும்போதே நாங்க எந்த ஒரு நிதியுமே கொடுக்க மாட்டோம், நீங்க எங்கிட்ட எந்த இதையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லி போறீங்கன்னா நீங்க எதுக்காக அந்த போய் மக்களை போய் பார்க்கணும்? நீங்க சுடுற வடையை ஆறுதல் வடை சுடுவீங்கல்ல, அந்த ஆறுதல் வடையை எதுக்கு அவங்களுக்கு தேவையே இல்லையே. அப்ப எதற்காக modi அவர்கள் இதற்கு போறார் அப்படின்றதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இவர் இந்த பயணத்தை ரத்து செய்திருக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு வயநாடு மக்களுடைய பார்வையாவும் இருக்கு.
சார், தேசிய பேரிடராக தான் அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்டிஆர்எஃப் பணமாவது தருவாங்கன்னு பாக்குறீங்களா?
என்டிஆர்எஃப் ஃபண்டை எப்படி தருவாங்க? ஏன்னா என்டிஆர்எஃப் ஃபண்டை தரக்கூடிய amit shah தான் அதுக்கான பொறுப்புத்துறை அமைச்சரா இருக்கிறாரு. அந்த உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கே, ஏங்க இதை முதல்லயே சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதெல்லாம் நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம், ஜூலை மாசம் 4 நாட்களுக்கு நாங்க வந்து கேரள அரசுக்கு வந்து முன்னறிவிப்பு பண்ணோம், என் டீமை நான் அனுப்பி வச்சேன். ஆனா கேரள அரசு தான் எதுவுமே பண்ணவே இல்லை. ஒடிசாவுக்கு இதே மாதிரிதான் பிரச்சனை வந்துச்சு, குஜராத்துக்கு இது மாதிரிதான் பிரச்சனை வந்துச்சு. அப்போல்லாம் நாங்க வந்து அந்த மாநில அரசுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னோம். உடனடி ஏற்பாடுகளை அவங்க பண்ணாங்க. பண்ண பிறகு அங்க உயிர் சேதமே இல்லாமாச்சு, குஜராத்ல ஒரு மிருகம் கூட சாகவே இல்லை அப்படின்றதெல்லாம் சொன்னாரு. ஆனா கேரள முதலமைச்சர் உடனே பிரஸ் மீட்டை கூட்டி அப்படியான எந்த முன்னறிவிப்புமே சொல்லவே இல்லை. மழை பெய்யும் போது கூட ஆரஞ்சு அலர்ட் தான் அவங்க விட்டாங்க. நிலச்சரிவு ஏற்பட்டு 4 மணி நேரத்துக்கு பிறகுதான் ஐஎம்டி ரெட் அலர்ட்டே கொடுத்தாங்க. அதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு முன்னாடி சொன்னாங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட உடனே வேற வழி இல்லாம 4 மணி நேரம் கழித்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடக்கூடிய வேலையில் தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டுச்சு. அப்போ இங்க என்டிஆர்எஃப் ஃபண்டை தரக்கூடிய ஒன்றிய உள்துறை அமைச்சராக கூடிய amit shah வே வயநாட்டுக்கு நாங்க முன்னாடியே அறிவிப்பு பண்ணோம் அப்படின்றத நாடாளுமன்றத்தில் வைத்த பொய்ய சொல்லக்கூடியவர் எப்படி என்டிஆர்எஃப் ஃபண்டில் கொடுப்பாரு? சரி, நீங்க சொல்வது நியாயமான கேள்விதான். அட்லீஸ்ட் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, நாடாளுமன்றத்துல அதுக்கு வழி இல்ல, மக்களவையில அதுக்கான விதி இல்லைன்னு சொல்லி congress அரசு சொல்லிட்டாங்க அப்படின்னா சரி தேசிய பேரிடர் அறிவிக்க வேணாம், அட்லீஸ்ட் என்டிஆர்எஃப் ஃபண்ட்ல ஒதுக்கலாமே, ஏன் நீங்க என்டிஆர்எஃப் ஃபண்ட் இது வரைக்கும் ஒதுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒதுக்கி இருக்கிறாங்க. ஜனவரி 2020ஆம் ஆண்டு இதே ஒன்றிய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் என்டிஆர்எஃப் ஃபண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 5900 கோடியை அறிவிக்கிறாரு. அதாவது எப்ப அப்படின்னா 2020 கொரோனா காலத்துல. அதற்கு முன்பே 2018லயும் சரி 2019லயும் சரி கேரளால மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு, நிறைய பேர் இறந்து போனாங்க. கேரளா அரசு இதே போலவே 2018ல 40,000 கோடி நிவாரண நிதி கேட்டாங்க, 2019ல 1000 கோடி நிவாரண நிதி கேட்டாங்க. ஆனா எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து என்டிஆர்எஃப் ஃபண்ட்ல இருந்து கொடுக்காம எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட்ல இருந்து கொடுத்தாங்களோ அதே போல எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட்ல இருந்து மட்டும்தான் ஒன்றிய பாஜக அரசு கொடுத்தாங்க. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜனவரி 2020ல என்டிஆர்எஃப் ஃபண்ட்ல இருந்து 5900 கோடி ஒதுக்கும் போது அந்த பட்டியல்ல கேரளாவும் இடம்பெறும் அப்படின்றதா எல்லோரும் பார்வையா இருந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த பட்டியல்ல அசாம், இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, மத்திய பிரதேசம், திரிபுரா, மகாராஷ்டிரா இந்த 7 மாநிலங்கள் மட்டும்தான் இடம்பெற்றுச்சு. இதுல மத்திய பிரதேசம் அதுல அப்போதைக்கு congress ஆட்சி நிலவுச்சு, மகாராஷ்டிரால சிவசேனா என்சிபி congress உடைய கூட்டணி ஆட்சி நிலவுச்சு. அப்ப இந்த 2 மாநிலத்தை தவிர மற்ற அனைத்து மாநிலங்களுமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களா இருந்துச்சு. இப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு 5900 கோடியை நிவாரண நிதியாக NDRF ஃபண்ட்ல இருந்து amit shah அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதுவும் அந்த அசாம் கூட ஹிமாச்சல் கூட வெள்ளங்கள் வரும், நிலச்சரிவு ஏற்படும். ஆனா கர்நாடகால என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல, இவர்கள் 5900 கோடியில பல கோடி ரூபாயை கர்நாடகாவுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்கல்ல. அப்ப அப்போதே அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்து மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்த போதும் கூட ஒரு வருடம் கழித்து NDRF ஃபண்ட்ல கேரளாவை இணைக்கவே இல்லை. இப்ப மட்டும் அவங்க இணைச்சிருவாங்களா? அப்ப NDRF ஃபண்டை ஒதுக்க இவர்களுக்கு மனம் இல்லை அப்படின்றதுதான் இதுல இருந்து தெரியுது. இதற்கு முன்பே பாத்தீங்கன்னா UAE உடைய PM அவர் 700 கோடி ரூபாய் தர்றாரு. அதே போல கத்தாருடைய அரசர் அவர் 35 கோடி ரூபாய் தர்றாரு. மாலத்தீவு $50,000 நாங்க தர்றோம் அப்படின்னாங்க கேரளாவுடைய 2018 வெள்ளத்தின் போது. அதெல்லாம் நீங்க எதுக்கு தர்றீங்க, நாங்க தருவோம் அப்படின்னு சொன்ன இதே ஒன்றிய பாஜக அரசு அதை தடுத்து நிறுத்தி எந்த லட்சணத்துல கேரளாவுடைய டிசாஸ்டர் ஃபண்டை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா, நவம்பர் 2023 கணக்கின்படி கேரளா அரசிற்கு ஒன்றிய பாஜக அரசு வைத்திருக்கக்கூடிய அந்த பாக்கி மட்டும் 5350 கோடி. இதுல டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் மட்டும் 138 கோடி ரூபாய், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு பாத்தீங்கன்னா 69 கோடி ரூபாய். அப்போ இங்க பாஜக அரசு, ஒன்றிய பாஜக அரசு கேரளா அரசுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதியையும் பாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல டிசாஸ்டர் பேரிடர் நிதியும் இருக்கிறது அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு மோசமானது. அது மட்டுமா, நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வந்து வெள்ளத்துல எப்படி பாதிப்பு கேட்டோமோ அதே போல கொஸ்டின் அவர்ல நாடாளுமன்றத்துல TR Balu அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, எப்பங்க எங்க தமிழ்நாட்டுக்கு வெள்ள பாதிப்பு நிவாரண நிதி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரே கிடையாது எல்முருகன், அவர் வந்து கால்நடைத்துறை அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர், 2 அமைச்சர் பொறுப்பு இருந்துச்சு அவருக்கு. அவர் எழுந்து நின்று TR Balu கிட்ட வம்பிழுக்கிறாரு. வம்பிழுத்து விட்டு நான் தலித் என்பதால் என்னை கொச்சைப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடின் சார்பாக நாடாளுமன்றத்துல வெள்ள பாதிப்பு நிவாரண நிதி கேள்வி கேட்கும் போது இடையில் புகுந்து கெடுத்து விட்டாங்கல்ல. அதே பாணியிலேயே கேரளா பாத்தீங்கன்னா வயநாட்டு நிலச்சரிவை தேசிய பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கேரளாவுடைய எம்பிக்கள் கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லாத பெங்களூரு எம்பியான தேஜஸ்வி சூர்யா உள்ள புகுந்து வயநாடு மக்கள் வந்து இவ்வளவு பாதிப்புகளை சந்திச்சதுக்கு மெயின் காரணமே rahul gandhi தான், rahul gandhi நாடாளுமன்றத்துல இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம அந்த தீர்மானத்துல புகுந்து rahul gandhi வம்பிழுத்தாரு. ஆனா rahul gandhi அவர்கள் வயநாட்டுல வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்ட போதும் போய் மக்களை சந்திச்சிருக்கிறாரு, பார்லிமெண்ட்லயும் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன?
ஒரு சிறப்பு கவன தீர்மானத்தை கூட நிறைவேற்ற விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னா இவருடைய ஒற்றை நோக்கம் என்பது நிதி கொடுக்க கூடாது, அவ்வளவுதான். அந்த நிதியை கொடுக்காமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்யலாமோ அதையெல்லாம் செய்யற வேலையை தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு வயநாட்டுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை பிரதமர் modi அவர்கள் சந்திக்க போகிறார். சந்திக்க போகும்போதே நான் உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே போறாரு. இதற்கும் பாத்தீங்கன்னா முதல் நாளே வந்து கேரள அரசு 2000 கோடியாவது கொடுங்க, அங்க இருக்கக்கூடிய வயநாட்டு மக்கள் வீடுகளை இழந்திருக்கிறாங்க, அந்த வீடுகளாவது அவங்களுக்கு திருப்பி கட்டி கொடுப்போம், அதுக்காவது அந்த ரிலீஃப் ஃபண்டாவது கொடுங்க 2000 கோடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்டும் கூட modi அவர்கள் அதற்கு செவிசாய்க்கவே இல்லை. இப்ப இவர் போய் பார்வையிடுவதுமே இவருடைய போட்டோ ஷூட்டா தான் இருக்குமே தவிர அந்த மக்களுக்கு எந்த நிதியும் கிடைக்க போவதில்லை அப்படின்றது இந்த ஒன்றிய பாஜக அரசு செஞ்ச அறிவிப்பு மூலமாவே நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப இவருடைய அந்த வயநாட்டுடைய வருகை என்பது போட்டோ ஷூட் மட்டுமல்லாது கேரள அரசிற்குமே கூடுதல் நிதி சுமையை ஏற்படுத்த போது. இவருக்கு ஒரு 6 கோடி ரூபாய் கர்நாடக அரசு செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து கர்நாடகாவுக்கு போகும்போது 6 கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னா நிச்சயமாக கேரளாவுக்கு போகும்போதும் பல கோடி ரூபாய் செலவு தான் ஆகும். இந்த பல கோடி ரூபாய் செலவை அட்லீஸ்ட் அந்த கேரள அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், அல்லது நிவாரண பொருட்களை கொடுக்கலாம், அல்லது அவர்களுக்கு சாப்பாடு கூட செஞ்சு கொடுக்கலாம். இதற்கு கூட பயன்படுத்தக்கூடிய அந்த நிதியை இன்னைக்கு modi அவர்களுக்கு வெட்டி செலவாக கேரள அரசு செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் இந்த modi யோட பயணம் நமக்கு சொல்வதா இருக்கு.
நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.